நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தீபாவளிக்காக ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க, நெய் மைசூர் பாக். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு சுகர், 2 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்புங்கிறது ஒரு 150 ml இருக்கும். இப்போ நீங்கள் அடுப்பு எதுவுமே ஆன் பண்ணாமல் வாணலி வச்சு அதில் முக்கால் கப், நீங்கள் எதில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் முக்கால் கப் அளவுக்கு கீ எடுத்துக்கோங்க. அதோட 2 கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சது. இது நான் ஆல்ரெடி சலிச்சு வச்சது தான். அது நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் கொஞ்சம் மெல்ட் பண்ணால் பரவாயில்ல, இது எனக்கு கட்டியாக இருக்குது, நான் அப்படியே அதை மெல்ட் பண்ணலை, அப்படியே அதையோடையே கிளறிட்டு இருக்கேன். நல்லா ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அது மெல்ட் ஆனோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா அது மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு மெதுவாக அதை அப்படியே கிளறி விடுங்க. அது நல்லா கொஞ்ச நேரத்தில் மெல்ட் ஆயிரும். இது நான்ஸ்டிக் தவாங்கிறதுனால அடி பிடிக்க சான்ஸ் இல்லை. உங்கள்கிட்டையும் நான்ஸ்டிக் தவா இருந்ததுன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெல்ட் ஆகுது பாருங்கள். இது ரொம்ப தீயை அதிகமாக வச்சிடக்கூடாது, கருப்பாயிரும். அப்புறம் மைசூர் பாக் கலரே சேஞ்ச் ஆயிரும். இது நல்லா வந்து அதில் ஒரு நெய்யில் கடலை மாவு வந்து கொஞ்சம் வறுபடுற மாதிரி தான், அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்காக தான் நம்ம அதை வறுத்துக்கிறோம் நெய்யில். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் அது கொஞ்சம் கட்டியாகணும். அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் அப்படியே கிளறி விடுங்க. முக்கால் பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்க சுகர் எடுத்து அதில் போட்டுக்கோங்க.
அதில் போட்டுட்டு நம்ம எந்த கப்பில் அளவெடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. பால் காய்ச்சி இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதையும் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே ஒரு 5 மினிட்ஸ்லேயே, 5 இல்லை 2 and 3 மினிட்ஸ்லேயும் நல்லா கட்டி ஆயிரும். உடனே கட்டி ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கட்டி படாமல் கிளறி விட்டுருங்க. இந்த நல்லா கட்டியாக கிளம்பிடுச்சு பாருங்கள். இது கொஞ்ச நேரத்துலேயே மிக்ஸ் ஆகி கட்டி ஆயிரும். அவ்வளோதாங்க, நல்லா ஈஸியாக கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா தண்ணி பதமே இல்லாத அளவுக்கு நல்லா கட்டி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட நெய் மைசூர் பாக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி துப்புரவாக தண்ணி பதமே இல்லாத அளவுக்கு கிளறிக்கோங்க. அப்போ தான் பீஸ் போடையில் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி பீஸ் போடையில் லொட லொடன்னு ஆகிடும். முடிஞ்சிடுச்சுங்க. நீங்கள் ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. உங்கள்கிட்ட சதுரமாக இருந்ததுன்னா கிண்ணம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிண்ணம் எடுத்திருக்கேன். நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு அந்த பால்கோவாவை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ஒரு சேஃப்க்கு நம்ம பண்ணிடணும். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறின உடனே, இப்போ ஹீட்டாக இருக்கும், அது நல்லா ஆறின உடனே அதை அப்படியே திருப்பி போட்டு நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் நம்மளே செஞ்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.